மன்னரோட காப்பு காணாமல் போயிடுது. காணாமல் போனோடனே இவங்க எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இப்போ அவங்க குழந்தை இல்லாமல் வராங்க சிலர். அவன் பல இடத்துல போய் வந்து பண்ணி முடியாமல் திரும்ப வந்து பண்ணுறாங்க. ரெண்டு ஒன்றுக்கு நாலு தடவை அஞ்சு தடவை கும்பிட்றாங்க. கும்பிட்டு திரும்ப சக்ஸஸ் ஆகுது.
இங்கே இருக்கிறவர் வந்து அருள்மிகு ஸ்ரீ தென்கரை முத்தையா வந்து அவர் வந்து சிவன் வடிவில் அவர்களை அருள் பாலித்து வருகிறார். பதினோரு பரிவார தெய்வங்கள் இக்கோயிலுக்கு பாத்தியப்பட்டன. இவர் வந்து இங்கு இருக்கும் மக்கள் அனைவருக்கும் அருளும் பொருளும் கொடுத்து இவ்வாசலில் நன்மையாக நல்லதை செய்து நல் நல்லபடியாக வாழ வைத்திருக்கிறார்.
பாதாள பைரவி எங்கள் வீட்டில் பிறந்த பிள்ளைய வந்து நாங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகிறோம்.
நம்ம நினைத்த காரியம் அனைத்தும் இங்கே நடத்தி கொடுப்பாரு எங்கள் தென்கரை முத்தையா. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். எங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போனாலும் ஒரு ஆத்ம திருப்தி, மன திருப்தி எல்லாமே கிடைக்கும். நாங்கள் நேர்த்திக்கடை செலுத்தணும்னு ஒரு பேராசை, ஒரு பேர் அமிதத்தோட திடுதிப்புன்னு கிளம்பி ஒரு கடை பிடிச்சி வந்துடுறோம். அப்படி பேரு புகழ்பெற்ற எங்கள் சாமி எங்கள் தென்கரை முத்தையா.
தென்கரை முத்தையா கோயில் வரலாறு திருப்பரங்குன்றத்தில் இருந்து பிரிஞ்சு வந்திருக்கு. ஆண்டித்தேவன் வாரிசுகள் பிள்ளைய வந்து மூணு பிள்ளைய, சங்கிலித்தேவன், ஆண்டித்தேவன், வீரத்தேவன். மன்னர் காலத்தில் என்ன பண்ணுறாங்க, காவலுக்காக வச்சுருக்காங்க. வச்சுருக்கவங்க வந்து அங்கே வந்து மன்னர்கிட்ட இருக்கும்போது மன்னரோட காப்பு காணாமல் போயிடுது. காணாமல் போனோடனே இவங்க எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறாங்க. இவங்க பயந்து என்ன பண்ணிக்கிறாங்க, ஓடியாந்துடுறாங்க. கச்சராப்பில் போய் தங்கிறாங்க. அங்கே கோயில் வச்சு வழிபடுறாங்க. அங்கே வந்து சண்டை வந்துடுது. சண்டை வந்தோடனே அங்கேருந்து பிடிமண் எடுத்துட்டு இங்கே வந்துடுறாங்க, வாகைக்குளத்துக்கு வந்துடுறாங்க.
இங்கே இருக்கும் முதன்மை தெய்வமானது வந்து உக்ரானத்தில் இருக்கவர் அருள்மிகு ஸ்ரீ தென்கரை முத்தையா. அவர் வந்து சிவன் வடிவில் அருள் பாலித்து வருகிறார். பதினோரு பரிவார தெய்வங்கள் இக்கோயிலுக்கு பாத்தியப்பட்டன. முதலாக வந்து ஆண்டிசாமி. அவர் வந்து அவருடைய முக்கியத்துவம் என்னவென்றால் ஆண்டி மற்றும் மாயன் இரு தெய்வங்கள் வந்து மாசி கிளறி அன்று பாதாள பாதாளக்கட்டை என்று சொல்வார்கள். அது வந்து ஆணி செருப்பு. மாசி கிளறி அன்று இரு தெய்வங்களும் கோயில் வளாகத்தில் அந்த ஆணி செருப்பினை ஏறி இந்த கோயில் வளாகத்தை சுற்றி வருவது ஒரு வழக்கமாக இருக்கிறது. அதன் பின்பாக அக்கினி வீரத்தன் இருக்கிறார். அதற்கடுத்து பெத்தனசாமி. பெத்தனசாமி வந்து இக்கோயிலில் முதல் காவல்காரன் என்று கூறப்படுகிறார். அதன் பின்பாக சங்கிலி சங்கிலி கருப்பசாமி வந்து இவர் வந்து இக்கோட்டைக்கு காவல்காரன். அதன் பின்பாக ஒயண்டம்மாள், ராக்காச்சி அம்மன், பேச்சியம்மன், பாதாள பைரவி. ஒயண்டம்மாள் மட்டும் நம் எங்கள் வீட்டில் பிறந்த பிள்ளை பிறந்த பிள்ளையை நாங்கள் வந்து தூங்காதேவன் வாரிசு என்பவர் அம்மட்டைமேட்டில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நாங்கள் கட்டி கொடுத்துருக்கோம். அவங்க வந்து ஒரு தீயில மானனால அவங்களுக்கு இந்த இடத்த எங்கள் வாசலில் திரும்ப ஒரு இடம் கொடுத்து அவங்க எங்கள் மகளை வந்து இந்த வாசலில் தெய்வமாக வச்சு நாங்கள் வழிபட்டுருக்கோம்.
இப்போ மாசி திருவிழா தான் சிறப்பாக இருக்கும். முன்னோர் இறந்தவங்களை வச்சு தான் நம்ம வழிபடுறோம். அவங்களுக்காக தான் அந்த பூசை பண்ணுறோம். இரவு நேரங்களில் பொங்கல் வச்சு எல்லாத்துக்கும் படையல் போட்டு பூசை கட்டி அதற்கு பிறகு மக்களுக்கு அன்னதானம் எல்லாமே.
ஒவ்வொரு மாசி கிளறி அன்றும் அனைத்து தெய்வங்கள் அனை இங்கு இங்கே உள்ள அனைத்து தெய்வங்களுக்கு வந்து தளவாழ இலை போட்டு தேங்காய், வாழைப்பழம், பாசிப்பயிறு, அரிசி மாவு வைத்து படையல் செய்வார்கள்.
தென்கரை முத்தையா வந்து துடியான சாமி, கேட்ட வரங்களை அள்ளி கொடுக்குறவர். நீங்கள் என்ன வேண்டுனாலும் அது ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளே நிறைவேற்றி கொடுப்பாப்புல.
சிலர் வந்து மணி அடித்து வைப்பாங்க, சிலர் ஏதாவது ஒன்று செஞ்சு தரேன்னுவாங்க, சிலருக்கு ஏதோ ஒரு இது பணத்தை உதவியாக கொடுக்குறாங்க, கட்டணத்தை ஏதாவது ஒன்று கட்டி கொடுக்குறாங்க அவங்க வேண்டுதல் நிறைவேறணுன்னு. சிலர் கெடா வெட்டுவாங்க.
நம்ம நினைத்த காரியம் அனைத்தும் இங்கே நடத்தி கொடுப்பாரு எங்கள் தென்கரை முத்தையா. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். எங்கள் கோயிலுக்கு வந்துட்டு போனாலும் ஒரு ஆத்ம திருப்தி, மன திருப்தி எல்லாமே கிடைக்கும். உங்கள் எதிர்காலம் இன்னும் சீரு சிறப்பாக இருக்கும், பிள்ளைகள் எதிர்காலம் நல்லா இருக்கும். அந்த எண்ணங்கள் எங்களுக்கே இயற்கையாக வந்து இமிடியட்லி உடனடியாக எங்கள் கோயிலை கும்பிட்டு எங்கள் நேர்த்திக்கடை செலுத்தணும்னு ஒரு பேராசை, ஒரு பேர் அமிதத்தோட திடுதிப்புன்னு கிளம்பி ஒரு கடை பிடிச்சி வந்துடுறோம். அப்படி பேரு புகழ்பெற்ற எங்கள் சாமி.
முன் மண்டபம் நூற்றி நாலு வருஷம் ஆயிடுச்சு. அது வந்து ஒரு ஆள் வேண்டுதலுக்காக பிச்சைத்தேவன் என்பவர் வந்து அவருக்கு ஏதோ ஒரு தீர்ப்பு ஆகி அந்த காலத்தில் வந்து அவர் முன் மண்டபத்தை கட்டி கொடுத்துருக்காரு.
இவர் வந்து இங்கு இருக்கும் மக்கள் அனைவருக்கும் அருளும் பொருளும் கொடுத்து இவ்வாசலில் நன்மையாக நல்லதை செய்து நல் நல்லபடியாக வாழ வைத்திருக்கிறார்.